அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நினைத்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா தினமுமே முருகப்பெருமானை நினைத்து, திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமுமே நீங்கள் சொல்லி வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து நீங்கள் கேட்ட வரங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுத்து நிச்சயம் அருள் புரிவார். சரிங்க, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல். நம்ம கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த மூணு புக்குமே செட்டாக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்னா கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம் உடனுக்குடன். வேணும்னாலும் நம்ம தாராளமாக கொடுப்போம். வேல்மாறலில் வேல்மாறல் மட்டும் இல்லைங்க, சத்ரு சிங்கார பதிகம், பகை கடிதல், குமாரஸ்தவம் இந்த டாபிக்ஸ் எல்லாம் வரும். கந்தர் கவசங்களில் கந்த சஷ்டி, சண்முக கவசம் இந்த மாதிரி எல்லா கவசங்களும் நிறைய பாடல்களும் உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. அதோட நம்மக்கிட்ட பிரதோஷ புக்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து சிவராத்திரிக்கு கோயிலுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. அதோட நம்மக்கிட்ட ஏழு இன்ச்சு சைஸ் உடைய ஆறுமுக விளக்கு சூப்பர் குவாலிட்டியில் நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. புக்ஸ் அண்ட் விளக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த நம்பரை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம நினைத்த வேண்டுதல் நிறைவேறணும், சீக்கிரமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் படிப்படியாக குறையணும். திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் தினமுமே சொல்லிவாங்க. இது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்துங்க. சரிங்க, எப்பவுமே வந்து எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் வந்து பாடல்கள் படிக்கிறதா இருந்தாலும் சரி, முழு நம்பிக்கையோட முழு மனதோட நீங்கள் நம்பி படித்தாலே கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். என்ன முன்ன பின்ன கால தாமதம் ஆகலாமே தவிர நம்மளுடைய வேண்டுதலை நிச்சயம் முருகப்பெருமான் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அதனால முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, செவ்வாய்க்கிழமைகளில், சஷ்டி நாட்களில், கிருத்திகை நட்சத்திர விரத நாட்களில், இந்த மாதிரி நாட்களில் ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்க. மற்ற நாட்களில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு ஆறு முறையாவது சொல்லிட்டு வாங்க. ஒரு முறையாவது நீங்கள் சொல்லுங்க. சரிங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஓம் சண்முகாய நமக. ஓம் சண்முகாய நமக. திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய சண்முகருடைய மந்திரம் தான் இது. இல்லைன்னா நீங்கள் சண்முகருடைய காயத்ரி மந்திரம் கூட சொல்லலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். நான் இந்த மந்திரத்தை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து இதை தினமுமே நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக ஏற்படும். வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு வரும். Thank you all.